எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு என்ன பண்றோம்?
இன்னைக்கு வந்து பாப்பாக்கு இந்திரஜா குழந்தை பிறந்திருக்கிறதுனால nattukozhi அடிக்க போகிறோம்.
ஆமா.
இன்னைக்கு மதுரை ஸ்டைலில் nattukozhi எப்படி வைக்கிறோன்னு பாருங்க.
ம்.
ஆமா.
இன்னைக்கு ஒரு
அதாவது நம்ம இங்கே மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா பேருகாலம் பார்க்க வர்றது அப்படின்னாலே nattukozhi வாங்கிட்டு தான் வருவாங்க. ஸோ அது வந்து எப்பவுமே ஒரு பேசிக் திங்ஸு. ஸோ நேற்று வந்து இந்திரஜா அத்தை வந்து 2 கோழி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி நம்ம பறித்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ.
ஆமாம்,
என்னம்மா?
சரி வாங்க, நான் வேடிக்கை பார்ப்பேன்.
<laughs> ஓகே, ஆரம்பமா?
ரெடி ரெடி ரெடி.
ஆரம்பிப்போமா தம்பி?
இன்னைக்கு ஒரு புடி.
ஆமாம், ப்ராசஸ்லாம் கற்றுக்க, எப்படி பறிக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு.
ம், ஓகே.
பாப்பா இப்போ ரத்தம் எடுத்துட்டோமா?
ஆமா.
எடுத்த பிறகு ஃபஸ்ட்டு ரெக்கையை பிடுங்கணும்.
எப்படி புடுங்குறது?
இந்தா ஒவ்வொரு ரெக்கையாக அப்படி பிடுங்க பிடுங்க வரும். வேகமாக வேகமாக அப்படி பிடுங்கணும்.
ம்.
ஓகே,
எவ்வளோ வேகமாக பிடுங்குறேன்னு பாரு.
அப்படி.
ஃபஸ்ட்டு ரெக்கை சுத்தம் பண்ணிட்டு இதெல்லாம் அப்படியே எடுக்கணும்.
ஒன்றா பறிக்கணும்.
ம்.
சரியா?
அப்போ அந்த ரத்தத்தையும் அந்த உப்பையும் போட்டு இருக்குல்ல, அது ரத்தம் பிடிச்சோம்ல, அதில் உப்பு போட்டு வச்சுருக்கோம்.
என்ன? ஆ ஆ. ஓகே.
இனி அப்புறம் அதில் வந்து குடலை சேர்த்து நாட்டுக்கோழியில் மட்டும், அதாவது இந்த குடல் ரத்தன்றதை வதக்கி சாப்பிடுவோம்.
ம்
அது ஒரு தனி டேஸ்ட்டு.
ம் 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 ம்.
அது சூப்பராக இருக்கும் உண்மையாகவே, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம், சரி.
உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆமாம், இந்த பக்கம் வந்து இந்த குடல் ரத்தம்ன்றது தனியாக வதக்குவாங்க.
ம்
அப்புறம் இது பண்ணுவாங்க. இது கடையில் வாங்கினோம்னா அதெல்லாம் அங்கேயே கழிவில் போயிடும்.
ம் ம்
வீட்டில் இப்படி பறிச்சு செய்யும்போது மட்டும் நம்ம வந்து இப்படி பண்ணிக்கிறது. பறிச்சதுக்கப்புறம் வாட்டணும் பாப்பா.
ம். Next procedure number 2.
நம்ம விறகு அடுப்பில் வாட்டணும்.
ம்.
விறகு அடுப்பில் வாட்டணும்.
வாட்டணும்.
வாட்டுறதுல தான் nattukozhi டேஸ்ட் இருக்குது.
ம்.
சரியா?
இதுக்கப்புறம் தான் மஞ்சள் போடுவோமோ?
இதுக்கப்புறம் மஞ்சள் போடணும். அதுக்கப்புறம் நீ வெங்காயம் உரிக்கணும்.
ம்.
ஓ வேலை எப்பயும் வெங்காயம் உரிக்கிற வேலை.
அதெல்லாம் ஒரு வெங்காயம், பூண்டு, தக்காளி அதெல்லாம் வெட்டுறதெல்லாம் நான் பார்த்துப்பேன். இந்த மாதிரி ஒர்க் தான். No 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 no. என்ன தந்தூரி கணக்கா வேக வச்சுட்டு இருக்காங்க?
இந்த காலை தோலை உரிக்கணும்.
சூட்டோட உரிக்கணுமோ?
சூட்டோடு உரிக்கணும், இல்லைன்னா வராது.
ம்
அந்த சூட்டோடு உரிக்கணும்.
ம்.
வாட்டின பிறகு இந்த குட்டி குட்டியாக இருக்கும்.
என்ன மச்சி?
நம்ம இந்த ரோமமெல்லாம் அந்த அதோடைய இதெல்லாம் பிச்சோம்ல, இது வந்து முட்டைக்கோழினால இங்கே பாரு எவ்வளவு எண்ணெயாக வருது பார்த்தியா?
ம் ம்.
இது பூரா எண்ணெய் கொழுப்பாக வருது பாரு.
ஆ.
இது பூரா இந்த குட்டி குட்டியாக இருக்குது பாரு. இதெல்லாம் வாட்டா பிடுங்காததெல்லாம் இதில் பிடுங்கிடலாம்.
ம்
என்ன பிறகு இதை எப்பயும் போல் குளிக்க ஊற்றணும் நல்லா. என்ன பாப்பா, மஞ்சள் தேய்ச்சி
ம். ஆ, இப்போ வாட்டும் போதே பாதி வெந்து போயிரும்ல மச்சி?
வெந்துடும். இப்போ மஞ்சள் போடுறது எதுக்கு போடுறோம்னா அந்த அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல், ஆன்டிபயோட்டிக் ஸ்மெல் வராது.
ஆன்டிபயோட்டிக்.
எல்லாம் போட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும்.
அதெல்லாம் ஒன்று ரெண்டு இந்த இதெல்லாம் செல்லுலாம் இருக்கும்ல, அதெல்லாம் அந்த வாட்டும் போதே செத்துரும்.
ஆ. Okay okay.
அது போக இந்த மஞ்சள் தேய்க்கும் போது அது ஒரு கிருமி நாசினி பொருளாகவும் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
ம்.
குழந்த பிறந்தவங்களுக்கு திடீர்னு அடிபட்டுறாங்க, காயமாயிருச்சு அப்படின்னா nattukozhi சூப்பு வச்சு கொடுத்தா அந்த எலும்பெல்லாம் சேருன்னுவாங்க.
ம். ஆ.
இங்கே யார் அடிபட்டாலும் என்ன ஆனாலும் உடனே இங்கே உள்ள பழக்கம்
nattukozhi.
nattukozhi
ரெண்டு நாட்டுக்கோழியை பிடிச்சிக்கு வந்துடுவாங்க.
ம்.
சீக்கு பார்க்க வந்தோம்.
பீக்கு பாக்க.
ஆ.
இதுதான் வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து கபசுர குடிநீர் மாதிரி.
ம்.
எப்படி அங்கே என்ன ஆனாலும் ஒரு கபசுர குடிநீர் குடிங்க சரியாயிரும்ன்றாங்களோ, அது மாதிரி இங்கே வந்து கால் உடஞ்சாலும் சரி, காலை உடைச்சாலும் சரி குத்துவாங்க.
ஓஹோ. ஆ. உடச்சவருக்கு போய் வாங்கிட்டு போய் கொடுப்பீங்களோ?
ஆமா,
ஆமாம், ராஜ்கிரண் சொல்லுவார்ல, அடிச்சு நல்லா nattukozhi வாங்கி சாப்பிடுப்பாய் அப்படின்னு அவரே அடிப்பார்.
ஆ.
அந்த அடித்தவங்களுக்கு என்ன செய்வார்? கொடுப்பார்ல. அது மாதிரி தான் இங்கே.
குத்து வாங்கினவனுக்கு nattukozhi தான், குத்துனவனுக்கு nattukozhi தான்.
ஆமாம்.
என்னங்க இது புதுசா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ஆ.
ஆமா, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் nattukozhi தான், பிள்ளை வந்தாலும் nattukozhi தான்.
ஆமாம்.
சார்.
இந்த பக்கம் அது ஒரு சம்பிரதாயம்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா தம்பி?
சூப்பரு. ம்.
வெட்டுவோமா?
ஆமா, ஒரு சப்பையை பிச்சிருங்க.
எப்பயும் போல் சப்பையை பிச்சுட்டு.
போறீங்களா?
ஆமாம்.
ஆமா,
இதெல்லாம் எங்க தெரியும்? எப்படி படிச்சீங்க?
இது இதெல்லாம் என்னத்த படிக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து ஆர்ஜின்லேயே இருக்கு. வேட்டையாடி சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு தானே நம்மலாம், பரம்பரை தானே.
ஆ. சார், நான் லைவா பார்க்க போறேனே.
பாரு இப்ப இதுதான் வந்து ஒரு சாப்ஸ், ஒரு நாட்டுக்கோழியோட சாப்ஸ்.
ஆ, ஆமா ஆமா ஆமா, nattukozhi சாப். பிடிச்சிருக்கா அம்மா?
ஆமா, இணுங்கி தான் குழம்பு வைக்கணும் பாப்பா அதை.
அதான் nattukozhi இணுங்கிற மாதிரி இணுங்கி போடுவேன்னு சொல்லுவாங்களா ஒரு பக்கம்?
ம்.
ம். ஆமாம்.
உருவமா.
ஐயோ!
ம்.
கை கழுவிக்கோங்க.
பாரு, ப்ராசஸ் அப்படியே தெரியும்.
ஆமாம்.
ஹார்ட்டு, நடுவில் இருக்க ஹார்ட்டு,
ம். இந்த வாரேன் வாரேன் வாரேன்.
இருங்க இருங்க, போல அம்மாச்சி சப்பை எடுத்துருக்கேன். அடா.
அட்டை.
சிட்டமா.
தூக்கி திரும்ப முத்துக்குரு முத்துக்குரோடு இடம் போதும்.
இந்த ரெண்டு சோல்டரையும்
அது ஷோல்டரோ?
ஆமாம்,
எடுத்துட்டோம்னா, ஆமாம்,
இது குடல் கண்டுபிடிச்சிட்டேன்.
நடுவில் இருக்கிறப்பறம்
ஆ, இது கண்டுபிடிச்சிட்டேன். குடல் குடல்.
அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம்.
நல்ல கொழுப்புள்ள இது.
கோழி
இந்த நாட்டுக்கோழியில் இதுதான் பித்தம்.
ம். ம்.
இது வந்து உடையாமல் எடுக்கணும். இது இது அதை எடுக்கணும்.
எப்படி இருப்பீங்க?
இது அப்படி தான் கரெக்டாக எடுக்கணும்.
உடஞ்சிச்சின்னா என்ன செய்யணும்? கறி பூரா கசக்கும்.
ஓ.
அதுக்காக என்ன செய்யணும்? உடையாமல் சேஃபாக இறக்கணும்.
கரெக்டாக அதை அறுத்து எடுக்கணும்.
பித்தத்தை என்ன செய்யணும்?
தனியாக எடுத்துட்டோம் பார்த்தியா?
உடையாமல் எடுக்கணுமா? உடையாமல் எடுத்துடணும். கசக்கும். இந்த இருக்கு பார்த்தியா குடலு, இதை க்ளீன் பண்ணிவிட்டு மாமாவுக்கு அந்த ரத்தத்தோட சேர்ந்து வதக்கி கொடுப்பேன்.
ஆ. அதுக்கு
மாமாவுக்கு இல்லை, உனக்கு.
ரெண்டு பேருக்கும்.
பாப்பாவுக்கு இன்னைக்கு சாப்பிட்ற.
ம் கட்டவா?
கார்த்திக் பெரிய பீஸெல்லாம் வெட்டுறியாப்பா?
ம்
எப்பயும் போல் அம்மாவுக்கு வெட்டி தருவீங்களப்பா?
ஆமாம்,
அருகாமனையில் எடுக்கிறதெல்லாம் நான் இது குடல், அந்த மிச்ச குடல்,
அது என்னது அம்மாச்சி?
மிச்ச குடல்
அந்த அந்த இது நரம்பு மாதிரி இருக்கும், இது சாப்பிடக்கூடாது.
ஆ ஓகே ஓகே. ம்.
ம் ம் வெட்டி வெட்டி தரியா?
வேற வெட்ட. ம்
அடி நறுக்குன்னு இருக்கு.
நறுக்குன்னு இருக்கா?
அப்பா போட்டு உடச்சு தள்ளு.
நீ இதெல்லாம் கற்றுக்கணும்.
அடுத்து நீ தான் வெட்டணும்.
அடுத்து பொம்பளை பிள்ளை நீ வந்தேன்னா நீ தான் சமைக்கணும், இது பண்ணணும். அப்புறம் கேட்பாங்க, என்னப்பா மதுரையில் பிறந்து ஒரு nattukozhi சமைக்க தெரியாதான்னு கேட்பாங்க.
அம்மாச்சியெல்லாம் எங்கேருந்து பழகிட்டு வந்தேன்?
ம்
இப்படிதான் எனக்கு உனைய மாதிரி தான் நானும் இருந்தேன். இந்த இப்படி வெட்டி வெட்டி போட்டோம்னா மாமா வெட்டி கொடுத்துருவான். அத்தை கவிதா அத்தை நல்லா கொழுப்பு உள்ள இதாக வாங்கிட்டு வந்திருக்கா. இதுதான் கல்லீரல். நம்ம சாப்பிட்ற கழிவு பூரா இதில் இருக்கும்.
ம்
இதை க்ளீன் பண்ணணும்.
இதுக்குள்ளே பாரேன்,
ம்.
அந்த இதெல்லாம் இருக்கும்.
வச்சுட்டோமா? இந்தா
இந்த
ஆமா.
அதோட கழிவு பூரா இதில் இருக்கும்.
அந்த குருணை
சரியா? இதை சேஃபாக எடுக்கணும். இந்தா அந்த உள்ள ஒரு தோல் இருக்கும், தோலோடு அப்படி பிரிக்கணும்.
மேலே அந்த தோலோடு சேர்த்து பிரித்து எடுத்துடணும்.
பிரிச்சிட்டோம்னா அப்படியே வந்துடும்.
ஆமா.
அவ்வளோதான்,
குழந்தைங்கள் வந்து செமிக்கணும், பிள்ளைய வந்து எது சாப்பிட்டாலும் செமிக்கணும்னா இந்த இதில் இருக்கிற கல் இருக்குது பார்த்தியா, இந்த கல்லை நல்லா கழுவிட்டு பட்டு போல் பவுட்ரு பண்ணி அதை சங்கில் ஊற்றுவாங்க பாலில் கலந்து குழந்தைகளுக்கு.
ஆமா. ம். ம். ஓ ஓகே.
அப்படியே தோலோடு வந்துருச்சா?
ஆமா.
இதை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி வச்சுக்கிறணும்.
இது சுத்தமாயிரும்,
ம் அப்படி வெட்டி வெட்டி கொடு. வெட்டி வெட்டி கொடு, அம்மா எடுத்துக்கிறேன்.
ம்
இரட்டையாக வெட்டி வெட்டி கொடு. ம் ம் அடுத்து பெரிய பீஸெல்லாம் வெட்டி வெட்டி கொடு. இதை ரெண்டு ரெண்டாக வெட்டி வெட்டி கொடு.
ஓகே.
ம் கொண்டா. ம் இதை வெட்டு.
பெருசு மாதிரி.
nattukozhi வந்து பெரிய பெரிய பீஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம்.
என்ன இந்த கழுத்து மாமா தான் வெட்டி தருவியான். எப்போ கோழி இது பண்ணாலும் மாமா வெட்டுவியான்.
இது ரெண்டா போட்டுருவாமா?
போட்டுமா?
ஒரு எப்படி வெட்டுது?
ஆமாம், இந்தா. இதை வெட்டு, இதை வெட்டியா. எம்பிட்டு வேலை பார்க்குது பாரு. பாப்பாக்கு லெக் பீஸு எப்படி இருக்கு?
சென்னையில் இருந்தால் சென்னைக்கார மாதிரி இருக்கணும், ஊருக்கு வந்தால் ஊருக்காரன மாதிரி இருக்கணும்.
இங்கே பாரு, சின்ன சின்ன பீஸாக போடக்கூடாது, இணுங்கின மாதிரி இருக்கணும்.
பெருசு பெருசு.
இணுங்கணும். இப்படி இணுங்கி இணுங்கி தான் நான் போட்டிருக்கேன்.
பிச்சு பிச்சு
ஒரு ஒரு பொஸ் இதாகவே இருக்காது பாரு. இப்படி இணுங்கி இணுங்கி nattukozhi மட்டும் இணுங்கி இணுங்கி குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
அது ஒரு டேஸ்ட்.
நல்லா இருக்கா? குழம்பு வைக்கலாமா? இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுவோமா?
வைக்கலாமே.
ஆமாம்,
நான் போறேன். இந்த நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
விறகு அடுப்பில் எல்லாம் வாட்டியாச்சு, வெட்டியாச்சு.
ஆமா.
இப்போ மசாலா ரெடி பண்ணுவோமா?
ஓகே.
பண்ணலாம்.
இப்போ நாட்டுக்கோழிக்கு வந்து எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வடைச்சட்டியில் மிளகும் சீரகமும்.
ம். மசாலா வறுக்கிறோம். ஆ.
நாட்டுக்கோழிக்கு வந்து மிளகு முக்கியம். மிளகு எடு, கொண்டா.
ம்.
மிளகு சீரகம்
மிளகு சீரகம்.
விஜய்.
இப்போ வந்து நம்மளுக்கு மிளகு தான் நிறையா போடணும்.
ம்.
பாரு, ஒரு போட்டோன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி
நல்லா அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி
ஆ.
மிளகு. அதில் பாதி சீரகம், ரொம்பயும் கசக்கும், அதனால் கொஞ்சமாக சீரகம்.
ஆ.
நல்லா ஒரு கைப்பிடிக்கு மிளகும் அரை கைப்பிடிக்கு சீரகமும் போட்டு வறுக்க வேண்டும்.
போட வேண்டும்.
ஆமாம், அம்மாச்சிக்கு கண்ணளவு தான்,
ஆமாம், நம்ம வீட்டில் சமைக்கிற எல்லாமே கண்ணளவு, சும்மா கையளவு தான் இருக்கும்.
கண்ணளவு.
ம்.
அதனால் என்ன அம்மாச்சி அளவெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்காதீங்க.
முட்டை இருக்குது பத்தியா?
ஆ.
அதில்
ஆமா.
இங்கே பாருங்க, முட்டைக்கோழினால முட்டை இருக்கு,
முட்டை இருக்கு.
ஆ, இதுதானே மஞ்சக்கரு.
இதுதான் முட்டை. இது வந்து இது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக டெவலப் ஆக அது ஓடோட வந்து வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும். எவ்வளோ முட்டை இருக்குது பாரு இதில்
ம். ம். குட்டி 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 குட்டி.
இது குட்டியாக இருக்கிற பூரா முட்டை தான் பாப்பா.
முட்டை.
ம்.
இதை ரத்தம் குடல் ஈரெல்லாம் போட்டு வதக்குவேன்ல,
போட்டு வதக்கணும். ஆ.
வதக்கி
அதோடு இதை வதக்கி தருவேன். அதை செய்வேன் பாரு.
பாரு. இதனால தான் இது பேர் முட்டைக்கோழி.
முட்டைக்கோழி. மிதமான சூட்டில் நன்கு வதக்கவும்.
வாடை வர்ற வரைக்கும் வறுக்கணும். இது ஏன் எண்ணெய் ஊற்றக்கூடாதுன்னா, எண்ணெய் ஊற்றுனா சட்டு சட்டுன்னு மிளகெல்லாம் வெடிக்கும்.
ம். ஆ.
அதனால் வெறும் வடைச்சட்டியில் வறுத்துக்கிறணும்.
ஓ.
வாசமாக வர்ற வரைக்கும்.
இந்தா உரித்து விட்டேன்.
என்ன வெங்காயம் கேட்காமலே வெங்காயம் வருது, நல்ல பிள்ளை.
இதெல்லாம் டியூன் ஆயிடுச்சு. சிட்டி ரோபோ கண்ட்ரோல் அப்படின்னு டியூன் பண்ணியாச்சு. ஸோ வந்து வெங்காயம் முறிச்சாச்சு.
இப்போ இது வெறும் மிளகு சீரகமும் வாசம் வர வரையும் வறுத்து இப்படி வச்சுக்கிறணும்.
ம். ஓகே அம்மாச்சி.
என்னப்பா ஸ்பெஷலே நல்லெண்ணெய் தான்.
ஆ. நல்லெண்ணெய். ம்.
எல்லாமே நல்லெண்ணெயிலே தான் செய்யணும், சரியா?
உங்க மனசளவுக்கு தாராளமா ஊத்திக்கோங்க நல்லெண்ணெய்.
ஆமாம்.
உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ தாராளமா ஊத்திக்கலாம் மனசளவுக்கு.
இப்போ அதை வெறும் இதில் போட்டு வறுத்துக்கிறணும்.
ஆ.
அப்புறம் இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயத்தை போட்டு
ம்.
இதில் வதக்கிக்கிறணும். வேறு தேங்காயெல்லாம் போடக்கூடாது.
ம்.
போதும் இவ்வளோ வெங்காயம்.
இது அரை கிலோ வெங்காயம் இருக்குமா?
அரை கிலோ வெங்காயம் இருக்கும்.
ஆமா.
ஆமாம், அரை கிலோ வெங்காயம்.
ஆமாம், இதை நல்லா வதக்கணும்.
நல்லா வதங்கிடுச்சு.
இந்தா நல்லா வதங்கிருச்சா?
ஆமாம்.
அவ்வளோதான். இது சின்ன வேலை தான்.
ம்.
இப்போ இதே அதையும் சேர்த்துறோம்.
இது ரெண்டையும் சேர்த்து விட்டுறணும்.
மிளகு, சீரகம், வதக்கிய வெங்காயம், சின்ன வெங்காயம்.
சீரகம், வதக்கிய வெங்காயம். இதுலேயே மசால் போட்டு அரைக்கணும்.
ம்.
அந்த மசாலா இது இந்த பொருளோடு சேர்ந்து மசால் போட்டு அரைக்கையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். மிக்சிங்லாம் கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு மஞ்சப்பொடி.
ஆ.
ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழிக்கு முதல்ல மஞ்சப்பொடி எடு.
மஞ்சப்பொடி.
மஞ்சப்பொடி எடு, நல்லா போடணும்.
ம். மஞ்சப்பொடி 1, 2, 2 ஸ்பூன்.
போதும். இது ஆறவும் நம்ம வீட்டு மசால் பொடி எடு.
ம். வீட்டில் அரைத்து வைத்த மசால் பொடி.
மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிடுவோம்.
ஆ.
இது வந்து எல்லாமே கலந்து நம்ம வீட்டில் அரைச்சி வைக்கிற பொடி.
ம்.
இப்போ இதில் மிளகு தான் மெயினானது.
ம்.
மிளகு நிறையா போட்டிருக்கோம்.
ஆமாம், போட்டிருக்கோம்.
இருந்தாலும் கொஞ்சம் மசால் போடணும்.
ம்.
அதனால் கொஞ்சம் மசால்
ஒரு குழிக்கரண்டி, ஒன்றரை ஒன்றரை குழிக்கரண்டி.
ஒரு குழிக்கரண்டிக்கு ஆமாம் போட்டு இதை தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைக்கணும். எங்கம்மா பாப்பா எங்கம்மா எந்திரிச்சா எங்க?
பாப்பா தம்பிக்கு பால் கொடுத்துட்ருக்கான்.
அப்படியா, தம்பி அழுதுட்டானா?
ஆமாம்.
இது நல்லா ஆறவும் தண்ணி ஊற்றி அரைச்சி அடுத்து என்ன பண்ணணுன்றது சொல்கிறேன்.
சூப்பர். ஒரு நாள் இந்த மசால் பொடி எப்படி அரைக்கிறீங்கன்னு ஒரு இது கேட்டிருக்காங்க. அது ஒரு நாள் நீங்கள் பண்ணி போடுங்க.
சொல்லித்தரேன் சொல்லித்தரேன். இந்த மசால் நல்லா ஆறிடுச்சு.
ஆறிடுச்சு.
ஆறிடுச்சா? இதில் கொஞ்சம் தக்காளி, ஒரு 4 தக்காளி பழத்தை அரைச்சிருவோம்.
ம். போட்டுருணும். இப்போ அரைச்சே போட்டுடலாம். ம்.
அரைச்சிடலாம். அரைச்சிட்டோம்னா உள்ளே போயிடும். ஒரு 4 தக்காளியை இதில் பிழிஞ்சு விட்டுறலாம்.
பிதுங்கி விட்டுலாம்.
வச்சு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கணும்.
ம். ம். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு.
இதெல்லாம் பாப்பா அரைப்பா. நீ தம்பி அழுகிறதுனால
ஆமாம், அங்கே இருக்கா.
நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
ம். பாப்பா வந்துட்டா.
பாப்பா அரைடா, அரைச்சி அரைச்சி குருவா சொல்லலாம்.
எஸ்.
பாதி.
தண்ணி ஊத்தலாமா அம்மாச்சி?
ஆமாம், பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கலாம்.
தண்ணி ஊற்றி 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 அரை. தண்ணி ஊற்றி ஊற்றி அரை. அரைச்சாச்சு.
கெஸ்ட் ரோல் கேமியோ ஒருத்தர்
அரைச்சாச்சா?
இந்தா
வந்திருக்காரு.
கேமியா வந்திருக்காரா?
அரைச்சாச்சு. ஆமாம்.
கேமியோ வந்திருக்காரு ஒருத்தர்.
ம்.
இப்போ இந்த கறியை வந்து ரொம்ப கழுவக்கூடாது.
ஆமாம்.
ஒரு தடவை மட்டும் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
சரி.
இப்போ இந்த இதை எடுத்துடணும்.
ம். இந்த மாதிரி சிவப்பாக இருக்காலாம்.
இது வந்து நுரையீரல்.
ம்.
அது வந்து போட்டோம்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும். அதனால் இதில் உரிய இதை எடுத்துடணும்.
ம்.
அப்போ அதை எடுக்காமல் விட்டுட்டோம்.
அந்த நுரையீரல் அந்த சிவப்பாக இருக்கிறத வந்து எடுத்துடணும்.
நுரையீரலை எடுத்துடணும். இந்த இதை எடுத்துடணும்.
ரைட்டு.
இப்போ கறியை போட்டுட்டு
போட்டுட்டு.
மற்ற குழம்பு மாதிரி தாளிச்சிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ இதை போட்டோம்.
ப்ராசஸ்ஸே வித்தியாசம்.
இப்போ இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள்.
மசாலா அரைத்து வைத்த மசாலாவை போட வேண்டும்.
இதுதான். இதை உள்ளே போட்டுரும்.
ம்.
அரைச்சிட்டோம் பூராத்தையும் அரைச்சிட்டோமா.
ம். ம்.
இந்த 4 தக்காளி பழம் பாதி அரைச்சி ஊற்றிருக்கோம். பாதியை அப்படி பிணைஞ்சு விட்டு உள்ளே ஊற்றி விட்டுறணும்.
நல்லா கரைச்சி
ம்.
ஊற்றி விட்ருங்க.
ரைட்டு.
அடுத்து கல் உப்பு. அடுத்து கல் உப்பு, தேவையான உப்பு, கல் உப்பு குழம்புக்கு தேவையான.
கல் உப்பு. நல்லா ஒரு கைப்பிடி கல் உப்பு. நல்லா ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் வேணா திரும்ப எக்ஸ்ட்ரா வேணா போட்டுக்கலாம்.
ஆமாம், பத்தலைன்னா போட்டுக்கிறணும். அடுத்து நல்லெண்ணெய்.
நல்ல எண்ணெய்.
நல்லெண்ணெயை நல்லா ஊற்றணும்.
ஆமாம், நல்லா ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே ஊற்றி விடுங்க. எந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா ஊற்றுங்க. ஊற்றிட்டு
சில பேர் குழம்பு வச்சுட்டு குழம்பு சாப்பிட போகும்போது நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க நிறையா.
அதுவும் பண்ணுவாங்க. இப்போ இதை என்ன செய்யணும், இப்படி பிரட்டணும்.
ம்.
இதை
கறி மசாலா எண்ணெய் உப்பு
எல்லாத்தையும் போட்டு இப்படி பிரட்டணும். நல்லெண்ணெயை ஊற்றி
எச்சி ஊறுதே.
நல்லா அப்படி பிணைஞ்சிக்கிறணும்.
ம்.
அப்போ வந்து நம்ம வந்து அந்த அம்மி கழுவுன தண்ணி, இப்போ சாப்பாடெல்லாம் ஊட்டின பிறகு அந்த தட்டை கடைசி வலிச்ச சோறுன்னுவோம்ல, அது மாதிரி இப்போ என்ன பண்ணணும், இந்த மசாலா அரைச்ச கிண்ணம், இந்த மசாலா தட்டு, மிக்சி ஜாரு எல்லாத்தையும் கழுவி கழுவி இதில் ஊற்றணும்.
ம். ஆமாம். ம். ம். ஆ. களி களி கோழி கோழி கூத்தணும்.
கழுவி கழுவி ஊற்றணும்.
களி களி காக்கா கூத்துனாக்க மாதிரி களி களி கோழி கூத்தணும்.
ஃபஸ்ட்டு பெசரிக்கிட்டு அப்புறம் இதை ஊற்றணும்.
ம். ரைட்டு. இப்போ மிக்சி.
மிக்சி ஜாரு
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ nattukozhi தண்ணியாக வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் நல்லா இருக்கும். நல்லா குழம்பு குடிப்போம்.
குழம்பு குடிக்கணும் பாப்பா.
குடிச்சிடுறேன்.
ஆமாம், சொல்ல போனால் குழந்தை பிறந்தமே nattukozhi kulambu தான் நல்லா ஒரு கிண்ணம் நிறையா கொடுப்பாங்க.
இப்போ இதை பூரா ஊற்றினோடனே இப்படி பார்க்கணும். இப்படி பரட்டி விடுங்க.
ம்.
உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ.
இப்போ ஊற்றிக்கலாம்.
ஆமாம், இது வேகணும்ல, வெந்து எவ்வளோ தண்ணி, இந்த தண்ணி தான் பார்க்கக்கூடாது.
ம். ம். ஆமாம், வெந்த பழம் கொஞ்சம்
வெந்த பிறகு கொஞ்சம் வத்தும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு செம்பு ஊற்றிக்குவோம்.
அதை வந்து ஊற்றிட்டோம்னா
ரைட்டு. ம்.
இவ்வளோதான். இதை அடுப்பில் வச்சு நல்லா வேக விடணும். குக்கர்லாம் வைக்கக்கூடாது.
ம்.
அடுப்பில் வச்சு அது கனியணும்.
ஆமாம்.
அப்படியே வெந்து சாரெல்லாம் இறங்கி குழம்பு வச்சதுக்கப்புறம் சொல்கிறேன், காட்டுறேன்.
ம். ம்.
இந்த பெரிய அடுப்பில் வச்சுட்டேன்.
ம்.
ம்.
வேகமாக சமையல் முடியும்.
ஆமா, சட்டுன்னு
இது எங்கள் பசங்களுக்கு வைக்கிற அடுப்பு.
ம்.
ஆமாம்.
இல்லாட்டி இவ்வளோ பேர் காலைல வெள்ளனை சமைக்க முடியுமா?
ஐயோ.
அதனால் அந்த அடுப்பில் வச்சா லேட் ஆகும். இதில் வச்சுட்டு இன்னும் ஒரு செகண்டில் குழம்பு ரெடி ஆயிரும்.
ம்.
கொதி வந்தோடனே சிம்மில் போட்டுடணும். கொதி வந்தோடனே சிம்மில் போடவும் தான் அது அப்படியே அந்த சாறு பூரா இறங்கும்.
ம்.
குக்கர்லாம் வைக்கக்கூடாது nattukozhi kulambu.
நல்லா.
இப்போ நல்லெண்ணெய் நல்லா 100 150 நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ஆ.
நல்லெண்ணெயை ஊற்றி வெங்காயம் வதக்கியிருக்கோம்.
ம்.
எல்லாம் போக சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும்.
ஓகே.
இது பண்ணுவோமா?
ஆமா, இவ்வளோ ரத்தம் கட்டி ஆயிடுச்சு.
ஆ
அதான் உறைஞ்சிருக்கு.
அது உறைஞ்சிருக்கு.
ஆ.
இப்போ இதில் இந்த ஈரல், இந்த முட்டை, இதான் குடல்,
உப்பு போட்டிருக்கோம்ல,
ஆ, ஆமா.
கோழியோட குடல், இதெல்லாம் இப்போ அடுப்பில் வச்சிடணும்.
ம்.
ஹார்ட்டு இதெல்லாம் வச்சிரும்.
வச்சிட்டோமா?
வச்சாச்சு.
இதில் கொஞ்ச நூறு எண்ணெய், சின்ன ப்ராசஸ் தான்.
எண்ணெய்.
நல்லெண்ணெய்.
ம்.
நல்லெண்ணெய் தான், எல்லாமே நல்லெண்ணெய் தான்.
ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம்.
ஆ.
உப்பு கொஞ்ச நூறு போட்டிருக்கோம், பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த ரத்தம் இதாகாமல் இருக்கிறதுக்காக உப்பு போட்டோம்.
இப்போ இப்படி இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க அது எப்படி இருக்குன்னு.
ஆ, ஆ. ஆமா. ம்.
போட்டு வதக்கணும்ல, வதக்கணுமே அப்படியே கலர் மாறிடும் ரத்தம்.
ஆ
ஆ, அந்த ரத்த கலர் வந்துரும்.
அவ்வளோதான்.
எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா?
அப்படியே அந்த இதெல்லாம் குடல்லாம் இருக்கு பாரு, ஒரு நிமிஷம்
ம்.
குடல் பாரு,
அப்படியே ட்ரை ஆகி வெந்துடும்.
ம்.
குட்டி குட்டியாக இருக்கா?
ஆமா.
நல்லெண்ணெய் உப்புலேயே வேகணும்.
ம்.
இதை சாப்பிட்டு பழகிட்ட எனக்கு கறி எதுவுமே வேணாமாச்சி, இதுதான் வேணும்னு சொல்லுவேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை நீ தான் இதுதான் சாப்பிடணும்.
ம்.
My favourite.
உங்க ஃபேவரட் அது. எப்பயுமே ஊருக்கு வந்தா அம்மாச்சி இதுதான் காலையில டிஃபனு காஃபியே கிடையாது. அதுக்கு பதிலா இதுதான் அம்மாச்சி கொடுப்பாங்க.
காலைல மட்டனாக இருந்தால் ரத்த பொரியல் காலைல.
கோழி என்னைக்கு
இது கோழி நம்ம வீட்டில் அடித்து வாட்டினோம்னா குடல் ரத்தம்.
குடல் ரத்தம்,
இந்த குடல் இருக்குல்லப்பா, அதெல்லாம் நல்லா பைப் மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் வெந்து அப்படியே ஸ்ட்ராங் ஆயிருமா.
ம். ம்.
குடல் ரத்தம் ரெடியா?
குடல் ரத்தம் ரெடி.
சூப்பர்.
இந்தா தளிக்க
ஆஹா, அவ வந்து பாரு சுருளில் வதங்கிட்டான் பாரு. வதங்கினமே இப்படி ஆயிரும்,
வதக்குனோடனே சிம்மில் போட்டுறணும். சிம்மில் போட்டால் அது பாட்டுக்கு வதங்கி நிற்கும். சரியாடா பாப்பா?
இப்படி ஆயிரும்.
ம்.
இப்போ இதை முட்டை போட்டோமா? நீ சொன்னையில இதான் நம்ம வெள்ளைக்கருவுன்னு.
ஆமா.
இங்கே பாரு
மஞ்சள் கருவு
எப்படி கரெக்டாக இருக்கா?
ஆகா.
நல்லா வெந்துருச்சா?
ம்.
அவ்வளோதான். சாப்பிட்லாமா? இதை கிண்ணத்தில் எடுத்து தரேன்.
நன்றி.
ஆஃப் பண்ணி.
இதெல்லாம் இந்த குட்டி குட்டி முட்டைகள்லாம் இருக்குல்ல பாப்பா, அது அந்த இதெல்லாம் சேர்த்து நல்லா சத்து.
ம்.
புரோட்டீன் சத்து பாப்பாவுக்கு தான். பாப்பா சாப்பிட வாங்க.
எஸ். இதோ வரோம்.
குழம்பு கொதிச்சுட்டு இருந்துச்சா?
ம்.
கொதிச்சுட்டு சிம்மில் போட்டோமா?
ம்.
சிம்மில் போட்டோன்னே எவ்வளோ எவ்வளோ குழம்பு இருந்துச்சா?
ம். ம்.
பத்தி இவ்வளோ வந்துருச்சு.
ம்.
சாரெல்லாம் இறங்கி எண்ணெய் மிதந்து நிற்கும்.
ம்.
எண்ணெய் மிதந்து வந்தாலே அதையே ஊற்றி சாப்பிட வேண்டியது.
ம்.
ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு. வா, ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு.
இந்த வர வர வர.
இங்கே பாரு, அந்த குடல் ரத்தம் இப்படி தான் இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இதோட டேஸ்ட்டு. இனி ஃபஸ்ட்டு குடல் ரத்தம்
அம்மா.
இந்த ரெண்டே பீஸ்
சும்மா ரெண்டு பீஸ் சாப்பிடணும். அழுகிறத
என்னை விட்டுடுங்க ப்ளீஸ்.
தோட்டத்தில் வாழை இலை அறுத்து வாழை இலை போட்டு செய்யணும். நீ வந்து நம்ம வீட்டில் செஞ்சோம்னாலே நீ லெக் பீஸ் தானே கேட்ப.
ஆமா, லெக் பீஸ்.
அதனால் பாப்பாவுக்கு லெக் பீஸ். சரியா? லெக் பீஸ் போட்டு இந்த குழம்ப நல்லா ஊற்றி
நல்லா குழம்புலாம் நிறையா ஊற்றி.
ம்.
இதை சாப்பிடு. சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்க. அடுத்து கார்த்திக்கு நல்ல நெஞ்சு சளி பிடிச்சி, என்ன நெஞ்சு சளி பிடிச்சிட்டு சளி விடலை அப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி வாங்கி சூப்பு வச்சு குடித்தோம்னா சளியெல்லாம் விட்டுரும்.
ம் ம் ம்
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு nattukozhi.
சூப்பராக இருக்கா?
ம்
இந்த மாமாக்கு
சூப்பராக இருக்கு. மிளகு ஜீரகம் டேஸ்ட்லாம் செம்மையாக இருக்கு.
நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய் டேஸ்ட்டு தெரியுது. இது அம்மாச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு கப்பில் ஃபுல்லாக ஊற்றி கொடுத்துருவாங்களா, அப்படியே இந்த சாறை குடிக்கும் போது செம்மையாக இருக்கும். இதுதான் ஸ்டார்டிங் ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்ல வந்து அம்மாச்சி எனக்கு வச்சு கொடுத்தது இந்த nattukozhi kulambu தான். சூப்பராக இருக்கு அம்மாச்சி.
அடடடா, nattukozhi kulambu nattukozhi kulambu தான். நல்லா அந்த மிளகு காரத்துக்கு அதுக்கு சளிக்கு அதுக்கு சூப்பராக இருக்கு. சூப்பர், வேற லெவல்மா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்காப்பா? குளிச்சுட்டு அப்படியே தோட்டத்தில் உட்காந்து வாழை இலை போட்டு
ம்
சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும்.
இன்னும் அருமையாக இருக்கும். நல்லா இருக்கா பாப்பாக்கு?
சூப்பராக இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூங்க போறியா?
ரவுண்ட் 2 போக போகிறேன். Round 2.
Round 2. Round 2 சாப்பிடு.
மக்களே பார்த்துருப்பீங்க nattukozhi kulambu எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ஈஸி ப்ராசஸ்.
எஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி வாட்டி பறிக்கலானா கூட கடையிலேயே நீங்கள் nattukozhi வாங்கி அங்கேயே வாட்டி வாங்கிட்டு வந்துட்டு அகைன் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாபாய். பிஸியாக இருக்கும் சாப்பிட்றதுல.
கைக்கு வாய்க்கு சண்டப்பா.
ஆமாப்பா.